ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram. 6/10/2025 Vishuvavasu வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. காலை 11:42 பின்பு பௌர்ணமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரட்டாதி. காலை 6:06 பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். பௌர்ணமி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 6, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் தொல்லை தீரும். எதிரிகள் உதிரியாகக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். ஒரு சில எதிர்ப்புகள் சமாதான தூதுக்கான சந்தோஷமான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குருகுல பெருமைகளை கூர்ந்து கவனிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க அமிர்த கடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WK. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். எவ்வளவு வருமானம் இருந்தாலும் அதில் சேமிப்பு அப்படிங்கிற சிக்கனம் உருவாகக்கூடிய திட்டங்கள் அதிகரிக்கும். நீண்டகால கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இணையில்லா முயற்சிக்கு தடையில்லா வெற்றி என்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க கும்ப மாட சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் எந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XL. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். கடந்த கால கலக்கங்கள் விலகி விளக்கமான சூழல்கள் உருவாகும். தேவையில்லாத தடைகள் விலகி பாதிப்பே இல்லாத பாக்கியங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யாகாவராயினும் நா காக்க என்பதை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வேதாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JX. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கும். கஷ்டமும் நஷ்டமும் விலகக்கூடிய நாளாக, பணமும் தனமும் சேரக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரம் நடுவதிலும் உதவி கரம் கொடுப்பதிலும் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க கபாலீஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IW. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசு வகையில் ஆதாயம் கிடைக்கும். ராசி அதிபதி சூரிய பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். அரசியலில் அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட பதவி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அல்லல் பட்ட மனிதருக்கு ஆறுதல் தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க நிதி கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வாடா மல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HV. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி வளர்ச்சி தரும். உங்களுடைய லட்சிய பயணங்கள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறக்கூடிய நிதர்சனமான சூழல்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அத்தி பழமும் செப்பு குடமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க செல்லா தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GU.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா?
களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொழுதுபோக்கு எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து ஒற்றுமையாக பொழுதுபோக்கு அம்சங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அல்லது மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் காகத்வஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க வல்லவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FT. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவும் மன நிறைவும் அதிகரிக்கும். எதிரிகளை உதிரியாக்கி ஏற்றங்கள் காணக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் பதார்த்தமாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துளசி செடியும் தென்னை இலையும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க மகாலிங்க சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ES. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் வசூலாகக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாகத்துக்கு தண்ணீரும் விக்கிரகத்துக்கு பன்னீரும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க முக்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DR.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பங்காளி பகை விலகும். உறவு வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது மிகுதியாகும். மரபை மீறி பேசிய உறவுகள் மனசார பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபத்தை குறைக்கவும் நேரத்தை மதிக்கவும் கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CQ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். முத்தான வாய்ப்புகள் கொத்தாக கிடைக்கக்கூடிய நன்மையான சூழல்கள் உண்மையாகவே ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கவனத்தோடும் கம்பீரத்தோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க ஸ்வர்ண விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகளால் செலவு அதிகரிக்கும். அதாவது உறவுகள் மூலமாக வரவுகள் இருந்தால் கூட அந்த உறவான வரவுகள் மூலமாக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். இருந்தாலும் உங்களுடைய தளராத முயற்சிகளால் திரளான நன்மைகள் பெருகக்கூடிய சூழல்களை உருவாக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பண ரீதியான பாசத்தை விட மன ரீதியான உறவுகளை பலப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க பாண்டி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AQ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.